Rajamarikovil Panaikulam. So ராஜமரிக்கோவிலுக்கு Angala easwari அம்மன் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஒரு ஆலயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் வந்து பாத்தியப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, குலசாமி கும்பிடுறவங்க. ஸோ அப்பேற்பட்ட திருவிழா வந்து ஒரு கும்பாபிஷேகத்துக்கு இந்த இடங்கள் முழுவதுமாகவே நிறைய விளக்குகள் வந்து வடிவமைச்சு வச்சு இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை பங்கேற்காண்டி வெளிநாடுகள்ல இருந்தும் வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நம்மளுடைய ராஜமாரி அம்மனை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட கோவில் திருவிழா கும்பாபிஷேகம் உள்ளே என்ன இருக்கிறது வீடியோவில் பார்ப்போம். அதிகமாகவே இருக்கு. நிறைய பேர் அங்கிருந்து நம்மளை அந்த தண்ணி வாங்குறது கலசத்து நிறையிலிருந்து ஒரு 2 அடிக்கு மேலே ஒரு கோபுர கலசதுமா அந்த வயல்வெளிகளுக்குள்ள வந்து
தமிழ் மக்கள், இந்து மக்கள் எல்லாமே சகோதரத்துவமாக பழகி அவங்களும் வந்து வழிபடுவாங்க.
ராஜாவுடைய ஒரு அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு படையெடுப்புக்கு போகும்போது இந்த இடத்துல இந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் ஏதோ தட்டுப்பட்டதாகவும் அதுக்கப்புறம் இந்த கோயில் தான் சொல்றாங்க. ஸோ இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மக்கள் வந்து லட்சக்கணக்கில் குவிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த பகுதிகள் முழுவதுமாக சுற்றி இருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து கலசத்தில் வந்து புனித நீர் ஊட்டினதுக்கப்புறம் இந்த இடங்கள்ல சுற்றி பார்த்தோன்னா அந்த காலத்தில் கூட்டு வண்டியில் வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்ததாக சொல்கிறாங்க. பொதுவாக இதுக்கு பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சிவகங்கை, அதுக்கப்புறம் வாழந்துறை, ராமநாதபுரம், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடங்கள்லையும் இருக்கிறனால ஒரு காலத்தில் கூட்டு வண்டியாக இருந்தது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காராக மாறி இருக்கு. அதுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருக்கு மேலே சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அன்னதான கூடம் இருக்கு. நடக்குமா மாசி கலரி?
அடுத்து வந்து மாசி களரி திருவிழா.
அப்போ திருவிழா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க?
எல்லாரும் இது வந்து கிடா வெட்டுவாங்க.
ஓ, கிடான ஒரு 100க்கு மேலே விட்டோம்.
எல்லா பூஜையில் நட முடிஞ்சு காலையில் 4 மணிக்கு கிடா வெட்டுவாங்க.
அப்போ கரகங்கள் எதுவும் எடுப்பாங்களா?
அதுக்கு முன்னாடி எல்லாம் எடுத்துருவாங்க.
ஸோ நம்மளுடைய இந்த ஒரு ராஜகோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பு கலசம் வச்சிருக்காங்க. ஸோ அது மேலே வந்து புனித நீர் ஊற்றப்பட்டிருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இதே இடத்துல வந்து மொத்தம் 61 சேனைகள், அதுக்கப்புறம் சாமிகள் இருக்கிறதா. ஸோ இங்கே இருக்கிற இந்த ஒரு உயரமான நம்மளுடைய அமைப்பு, இந்த ஒரு கோபுரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே தான் வந்து ராஜமாரி அம்மன் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜம்மன் Rajamarikovil இங்கே இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திர சாமி, இருளப்ப சாமி, அதற்கு பக்கத்தில் குருநாதர் அப்படின்னு நிறைய சாமிகள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரத்து அடியில தான் இருக்கும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. அபிஷேகம் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் மக்களோட கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நிறைய பேர் அங்கிருந்து நம்மளை அந்த தண்ணி வாங்குறது கலச தண்ணி வாங்குறது பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் கூட்டம் முண்டி அடிச்சிட்டு இருக்க அளவுக்கு இருக்கு. ஸோ நம்மளுடைய ராஜமாரி கோவிலில் வந்து கோபுர கலசம் அப்படின்னு இந்த கலசம் தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட தரையிலிருந்து ஒரு 2 அடிக்கு மேலே ஒரு கோபுர கலசம் முழுவதும் செம்பத்தில் பண்ணி ஸோ இதில் நவதானியங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. தரையிலேருந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 60 அடி உயரத்துக்கு மேலே நிற்கிறோம். இந்த இடத்த சுற்றி பார்த்தாலே தெரியும் ஒரு பெரிய அன்னதான கூடம் அந்த பக்கம் தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இடங்கள் முழுவதுமா அந்த வயல்வெளிகளுக்குள்ள வந்து பெரிய வளாகங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒரு பரந்து விரிந்த ஒரு இடப்பரப்பு தான் நம்மளுடைய ராஜமாரி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸோ நம்ம தரைத்தளத்திலிருந்து கிட்டத்தட்ட 65 அடிக்கு மேலே உயரத்தில் நின்றுட்டு இருக்கோம். ஒரு ஆலமரத்துக்கு ஈக்குவலான இணையில நம்ம நிற்கிறோம்.
இந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு கோபுர கலசத்துக்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தாங்க. அந்த பக்கம் முழுவதுமா மக்கள் ரொம்ப கூட்டம் கூட்டமாக வைக்கிறாங்க. கடல் அலைகளாக மக்கள் தலைகளான்னு தெரியாத அளவுக்கு ஒரு மாபெரும் அன்னதானம் போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு கூடம் வச்சிருக்காங்க, விநாயகர் கோயில். ஸோ அதற்கு பாத்தியப்பட்ட மக்கள்னு இந்த ஒரு கும்பாபிஷேகம் ரொம்ப கலகலப்பாக இருக்கு. ஸோ நம்ம கீழே போய் மக்கள்கிட்ட பேசுவோம். கீழே இருந்து கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே ரொம்ப உயரமாக வச்சிருக்காங்க. ராஜமரி கோயில் அப்படின்னு சொன்னனால இருக்கிறதுல ரொம்ப உயரமான கலசம், நிறைய நவதானியங்களோட இருக்கு. ஸோ இதுல தான் புனித கலசம் ஊற்றிருந்தாங்க. சிற்பியை வடிவமைச்சவங்க யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம உத்தரகோசமங்கையில் ஒரு ஸ்தபதி தான் அதை பண்ணியிருக்காரு. ஒரு எழில்மிகு அளவோட நல்ல பக்தித்துவத்தோட கட்டிட்டு இருக்காரு. அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு ஒரு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அபிஷேகம் பண்ண அந்த புனித தீர்த்தத்தை தான் ஸோ மக்கள் வந்து பாட்டிலையும் எடுத்து தலையில தொளிச்சிட்டு இருக்காங்க.
அவளுடைய அம்மாள் ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே.
அதனால நாங்கள் வந்துருக்கோம்.
இங்கே கோயில்.
93 வயசு, 93 வயசு ஆகுது.
93 வயசு வரைக்கும் திருவிழா பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், சிறப்பான திருவிழான்னா அங்காள சிறப்பில் எல்லாம் நடக்குது.
சிறப்பான திருவிழான்னு என்ன சொல்லுவீங்க? பரமேஸ்வரி என்ற ராஜமாரி அம்மனை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ Rajamarikovil இந்த இடத்துல இருக்கிற இந்த ஒரு கொடிமரம் வந்து ரொம்ப பழமை வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ராஜா காலத்துல இருந்தே அது இருக்குன்னு எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா கலசத்துக்கு மேலே பூசியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கொடிமரம் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக மரத்திலேயே பண்ணி அதுக்கு மேலே வந்து அந்த பட்டயங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க திருவிழா?
நான் சோழந்தோப்புலேருந்து வந்திருக்கேன்.
சோயந்தோப்புல இருந்து வந்திருக்கீங்களா? ராஜமாரி கோவிலை பற்றி ஏதாவது தெரியுமாண்ணே? சாமிக்கு என்ன வரலாறு?
இல்லை, நமக்கு இதை பற்றி தெரியாது.
ரொம்ப ஃபேமஸான கோயில், அதனால சாமியோட வந்திருக்கோம். உங்க பேர் என்ன?
முனியசாமி.
அண்ணன் பேர் முனிசாமி. உங்க பேர்ல நிறைய சாமிகள் இருக்குண்ணே. நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு காவல் தெய்வம் இருக்கும். நம்ம ராஜமாரிக்கு வந்து, அதாவது அங்காளேஸ்வரி அம்மனுக்கு வந்து காவல் தெய்வம் வந்து யாருன்னா சங்கிலி கருப்பு.
சங்கிலி கருப்பு எல்லா காவல்காரர்.
எல்லா காவல் இந்த ஊர்ல உள்ள எல்லாத்துக்குமே இவங்க தான் காவல் காத்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே.
எல்லா இந்த பொருள் ஊர் எல்லாத்துக்கும் காவல்காரர்.
சரி சரி. வேற எதுவும் சிறப்பு இருக்கா சங்கிலி கருப்புக்கு?
வேற என்ன, அதே மாதிரி அவருக்கு குழந்தை வரம் என்ன வரம் கேட்குறாங்களோ செய்ய கொடுப்பாரு.
ஆ செஞ்சு கொடுத்துருவாங்க. கும்பாபிஷேகத்துல இருந்து ஒவ்வொரு விஷயங்களும் தெய்வீக மனமா பக்தி மனமா நிகழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முழு முதற் கடவுளாக நம்ம விநாயகர் தான் இருப்பாங்க. ஸோ நம்மள ராஜமரி கோவில் வந்து இப்படி தான் ஆரம்பிக்கும். இடது பக்கம் வந்து நம்மளுடைய விநாயகர், வலது பக்கம் சங்கிலி கருப்பர். அப்படியே போகும்போது தான் நம்மளுடைய முழு நுழைவாயில் இங்கே ஆரம்பிச்சு அந்த சபதி நீங்கள் தானே. ஸோ இந்த ஒரு எளிமையை கட்டடத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணது அண்ணன் தான். எத்தனை அம்மன்கள் வச்சிருக்கீங்க, எத்தனை சிலைகள் வச்சிருக்கீங்க உள்ள மேலே கோபுரத்தில்?
கோபுரத்தில் ஒரு 60 சிலை வச்சுருக்கோம்.
60 சிலை. எத்தனை நாட்கள் ஆச்சு நம்ம கட்டி முடிக்கிறதுக்கு?
ஒரு 6-5 மாதம் ஆச்சு.
4-5 மாசத்துல கட்டி முடிச்சிருக்கீங்க. ஓகேண்ணா. இவர் தான் கட்டினார் அவங்கள. சரி சரி, ரொம்ப சிறப்பாக கட்டிருக்கீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனா இருக்கு. ஸோ இங்கே தான் வந்து நம்மளுடைய இந்த நிர்வாகத்தோட கமிட்டிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு திருவிழாங்கிறப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நுழைவாயில் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த காலத்தில் ராஜமரி கோவில் அப்படின்னு சொன்னால் இந்த ஆலமரம் தான் ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய நிறைய விதமான கொடிமரங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இந்த ஆலயங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இருளப்ப சாமி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வீரபத்திர சாமி. ஸோ அவங்க கூட இருக்கிறவங்க தான் நம்முடைய ராஜமரி கோயில், அதாவது அங்காள பங்கரேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ராமநாதபுரத்துல வந்துடும்.
ஸோ ராமநாதபுரத்தில் வந்து நம்ம குலதெய்வம் இங்கே தான்.
ஆமாம்,
எத்தனை தலைமுறையாக குலதெய்வம் கொண்டுட்டு இருக்கீங்க?
அது வந்து இப்போ பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டு
பரம்பரை பரம்பரையா. தலை வந்து மாசம் கண்ணாடி போட்டிருக்காரு. வாங்க தலை, தலை தலை கண்ணாடி போட்டுருந்தீங்களா? கண்ணாடி போடுங்க.
கண்ணு வழியில் போட்டுருவேன்.
ஐயா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க, கண்ணாடியை மட்டும் போடுங்க, நல்லா இருக்கும். இப்போ கண்ணாடி போட்டீங்க, மாசம் இருக்கிறதுல உங்க பேரு?
சந்தோஷம்.
சந்தோஷ். ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சவுந்தரராஜன் அப்பா தான்.
செயலாளர் முத்து, பொருளாளர் வந்து தனபாலன்.
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா. இவங்க 3 பேரும் நிர்வாகத்திலிருந்து.
3 பேர். இன்னும் நிர்வாக குழு இருக்குது.
ஓ, தனியாக ஒரு குழு இருக்கு.
இதோட சேர்ந்த குழு தான், சேர்ந்த குழு எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறோம்.
சரி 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 சரி. ஆ ஆ
இல்லை இல்லை, இதே வந்து விஸ்தீரம் பண்ணுறோம்.
ஓ, இந்த வளாகத்தை பெருசளவில் பெரிதுபடுத்துகிறோம், சின்னதாக இல்லாமல் மக்கள் உள்ளே இருந்துட்டு போகிற மாதிரி.
ஆமாம், வளாகத்தை பெருசாக. ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
சரிப்பா சரிப்பா. ஸோ பெரிய அளவில் இந்த கோயில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்களுடைய சேவை நம்ம ஊருக்கு தேவை.
Right right right. ரொம்ப.
சரிப்பா சரிப்பா. முனிசாமி என்ன இந்த வீடியோவில் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும், அந்நிய பரிச்சயமானவங்க அப்படின்னு. தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு வாரிய தலைவராக இருந்தாங்க. அது எப்படி நம்ம கோயிலுக்கு வந்து ரொம்ப ஒரு பெருமையான கோயிலாக சொல்கிறாங்க. இவ்வளோ மக்கள் வந்து ஒரே இடத்துல கூட்டியிருக்கீங்க, ஒரு பெரிய பிரம்மாண்டமாக கோயில் கட்டியிருக்கீங்க, வெளிநாடுகள் இருந்தால் மக்கள் வந்திருக்காங்க, எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வந்து பக்தியான தெய்வம் அங்காள ஈஸ்வரி.
ஆ ஆ ஆ
என்ன எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் வரம் கொடுக்குறவங்க, நல்லது செய்யக்கூடவங்க.
ஆ ஆ ஆ
அவங்க தான் இந்த ஆலயத்தை, Panaikulam ஆலயத்தில் ஏற்கனவே ராஜாக்கள் இருந்த ஆலயம்.
ஆ ஆ
அதை காலகாலமாக அப்படியே விட்டு எங்களுடைய இதில் வாரிசு வந்துருச்சு.
ஆ ராஜாக்கள் வந்து நம்ம நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம தலைமுறை தலைமுறையாக அதை கட்டி காத்துட்டு வர்றோம்.
கட்டி காத்துக்கிட்டு வர்றோம்.
இன்னைக்கு ஒரு பெரிய கோயிலாகவே கட்டிட்டோம்.
ஆமாம் ஆமாம், ஒரு 25 ஏக்கர் இருக்குது.
சார், எல்லாமே நம்ம ஆலயத்துக்குள்ளதான். 20 சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சீர் சிறப்பாக நடக்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஆ ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரைட் ரைட்டு.
ஆ தேங்க்ஸ்ண்ணா. ஸோ அடுத்த ஆட்சி நம்ம அம்மாவுடைய ஆட்சி.
ஆமாம், அடுத்த ஆட்சி வந்து அம்மாவுடைய ஆட்சி.
ஆ
அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர்.
ஓகேண்ணா.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த அதிமுக ஆட்சி தான்.
ஒரு கும்பாபிஷேக திருவிழா நம்ம உள்ள பார்த்துருந்தோம். நிறைய தெய்வங்களோட வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க எல்லாத்தையுமே பேசியிருந்தோம். ஸோ நம்மளுடைய ராஜமரியோட நம்மளுடைய அந்த அம்மனுடைய அருள் வந்து உலகம் முழுவதும் பரவட்டும். கும்பாபிஷேகம் அப்படின்னா 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாகம் எல்லாமே வளர்த்து அதில் வந்து நிறைய வேள்விகள் எல்லாமே பண்ணி அதில் வர்றது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதில் இருக்கிற வர்ற புகைகள் வந்து நம்ம நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வேத மந்திரங்கள் எல்லாமே முழங்கி அமைக்கப்பட்ட யாகசாலை நம்மளுடைய ராஜமரிக்களுடைய யாகசாலை இந்த அளவுக்கு தான் பண்ணி இன்னைக்கு கும்பாபிஷேகம் ரொம்ப அழகாக முடிஞ்சிருச்சு. ஆலயத்துக்கு போக முன்னாடி நம்ம அந்த குளத்துல குளிச்சுட்டு போனோம் அப்படின்னா ஒரு பெரிய தாமரை குளம் வந்து இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல இருந்தே வாழையடி வாழையா இந்த ஒரு குளங்கள் இருந்திருக்கு. ஸோ நம்மளுடைய ராஜமரி கோயிலில் இந்த குளமும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருவிழாவுக்கு வந்து மக்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மக்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள் ரொம்ப முக்கியம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா காரச்சேவு, அதுக்கப்புறம் பூந்தி, இந்த இது அல்வா எல்லாம் வச்சிருக்காங்களாமா. பேசுகிற சிரிங்கம்மா, அதே தான் அந்த சிரிப்புக்கு தான் காசு. வியாபாரம் எப்படிமா போய்கிட்டு இருக்கு?
ஏதோ சுமாராக போய்கிட்டு இருக்குப்பா.
சும்மா இப்போதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே எப்படி போகும்?
ஆமாம், ஆ,
சரிம்மா சரிம்மா. எவ்வளோ விற்கின்னு எதிர்பார்க்குறிய அல்வாலாம்?
எல்லாம் விற்றா தெரியும் தான் எது பார்க்குறோம்.
எல்லாம் வித்தா சரிதான். அல்வால என்ன போட்டு செய்விய?
மைதா.
வேற வேற
வேறு டால்ட்டா.
நம்ம வந்து பார்க்கும் போது இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தில் இதுதான் வந்து அந்த மணிக்கூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் இருந்தது. ஸோ அவ்வளோ தண்டி மணி வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இது யார் பண்ணான்னு தெரில. என்ன யாருன்னு தூக்கிட்டு வந்தா?
400 கிலோ அது மக்கள் தான்.
மக்கள் எப்படி 400 கிலோ தூக்கிட்டு வர முடியும்? வண்டியில் வந்துச்சான்னு கேட்குறேன்.
வண்டியிலேருந்து தான் தூக்கிட்டு வந்தால் இங்கே ஏற்ற போகிறாங்க.
எப்போ ஏற்றுவிய?
உங்களை கேட்கணும்.
ஸோ அவங்க எப்போ சொல்கிறாலும் ஊன்னு சொன்னால் உடனே ஏற்றிடுவோம், ஊன்னு சொன்னால் நாளைக்கு ஏற்றிடுவோம். உங்கள் பேர் என்ன?
என் மாதிரி கல்யாணம்.
கல்யாணம். எப்போ கல்யாணம்?
பண்ணுவோம்.
அண்ணன் வெக்கப்படுறாப்புல கல்யாணம் சொன்ன உடனே பண்ணுவோம், அவசரப்படாதேன்னு. ஸோ மணியை பார்த்துட்டோம். இதுதான் அந்த ஒரு பெரிய மணிக்கூண்டு. ஸோ இங்கே அந்த மணியை வந்து கனெக்ட் பண்ணி கோவிலில் பூஜை நடக்கும் போதெல்லாம் இங்கே மணி அடித்தா கிட்டத்தட்ட Ramnad வாலாந்திரா வழுதூர் வரைக்கும் கேட்கும். அந்த அளவுக்கு 400 கிலோ எடை கொண்ட ஒரு மணி வந்து இங்கே வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளே நம்ம வந்து நிறைய பெருமையான புதுமையான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அதே தான் வெளிநாட்டில் அடித்த மாதிரி இருக்குண்ணே மணி. என்ன ஐஸ்கிரீம் ஃபேமஸாக இருக்குண்ணே?
அண்ணா அமிர்தாஸ்ரீ நம்ம இது
அமிர்தா. அதுக்கப்புறம் வந்து வியாபார கடை அண்ணன் திருப்புலானிலேருந்து அந்த கடை போட்டிருக்காப்புல. அண்ணன் திருப்புலானி அண்ணே சூப்பர்ண்ணே. எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? மக்கள் குறைச்சி வாங்குறாப்லையா இல்லை வாங்காமல் போயிடுறாப்லையா? குறைச்சி குறைச்சி கொடுத்துட்றிய. சூப்பர்ண்ணே சூப்பர், நல்ல வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிண்ணே சரிண்ணே. ஸோ அண்ணன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டமால் டுமில் காரு, அதுக்கப்புறம் இந்த புள்ளிகளோட கிளுகிழுப்பு, நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கும். திருப்புலானிலேருந்து Ramnad டில் எங்கே திருவிழா போட்டாலும் அண்ணன் கடை போடுவாப்புல. அடுத்து இன்னொரு கடை இருக்குது. அண்ணா வாங்கின எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் இந்த ஊர் தான்.
இந்த ஊர் Panaikulam போனேன், புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு.
சரிண்ணே, புதுக்குடியிருப்பு இந்த கோயிலில் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் மக்கள் வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
திடீர்னு வரல, வருஷம் வருஷம் வர்றத கும்பாசம்லாம் வந்திருக்காப்புல இங்கே.
ஆ ஆ
இதை விட அதிகமான ஒரு பங்கு கூட்டம் வரும்.
ஆ
இன்னைக்கு பரவாயில்ல, இந்த இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்க மக்கள்.
அந்த பரிச்சையில் தான் இருக்காங்க. அண்ணே ஸ்டாலின் அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஸோ நம்ம திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
இந்த ஒரு திருவிழா வந்து ஒரு நிறைய ஒரு முக்கியஸ்தர்களுக்குலாம் இது ஒரு குலசாமியா இருக்குண்ணே. எப்படி இருக்கு, என்ன காரணங்கள்?
இந்த பகுதியில் வந்து ஆதி காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குது.
ஆ
இது வந்து சிறப்பாக வந்து இந்த பகுதியில் இருக்கிற பெரியவங்க மற்ற எல்லாருமே இருந்து கோயிலை இப்போ நான் பெரிய அளவுங்களை எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் அளவுல எடுத்து கட்டிட்டாங்க. சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் பக்கத்தில் உடச்ச வலசை வாழாந்திரா கிராமம் தான்.
நம்ம வாழாந்திரவை.
ஆமாம்.
அப்போ இது வந்து ஒரு காலத்துல வந்து கூட்டம் வந்து கட்டிக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி ஒரு கதை இருக்குண்ணே, அப்படிலாம் நடந்துச்சா?
அப்போ முன்னாடி வந்து இப்போ ரோடுகள்லாம் கிடையாதுல்ல.
சரிண்ணே சரிண்ணே.
அப்போ வந்து எல்லாருமே மாட்டு வண்டியில் தான் வருவோம். வேறு மாட்டு வண்டியில் தான் வந்து நைட்டு இங்கே தங்கியிருந்து ஃபுல்லாக சாமி கும்பிட்டு கிடா வெட்டு இதெல்லாம் நடக்கும்.
ஓ, மாட்டு வண்டியில அப்போ வந்தாங்க. ஓ ஆ
அதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் தான் இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு காலையில் தான் நாங்கள் ஊருக்கு.
ஓ, அந்த அளவுக்கு வந்து. ஸோ மனோஜ் என்ன வந்து துபாயிலிருந்து சொல்லியிருந்தாரு. ஸோ மனோஜ் என்ன தான் நம்மளுக்கு இந்த கோயிலுக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிற வாய்ப்பை கொடுத்துருந்தாப்புல.
திருவிழாவுக்காகவே கிளம்பி வந்திருக்காரு, லீவ் போட்டு ஆஃபீஸ் லீவ்.
ஓகேண்ணா. ஏன் அப்படி என்ன காரணம்? முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனா?
அம்மனோட அருள் அருள் வாங்கத்தான் வேறு இருக்கு.
அப்போ அம்மன் வந்து உங்களை துபாயிலேருந்து கூட்டிகிட்டே வந்துட்டாப்புல.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா.
சின்ன வயசுலேருந்து இங்கே வந்திருக்கோம் நம்ம. வருஷம் வருஷம் நம்ம விசேஷம் பண்ணுறது
ஆ
எந்த விசேஷம் இருந்தாலும்
மாசிக்கலரி
ஆ
இந்த வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஆஃபீஸில் எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் அதுக்கு லீவ் போட்டுட்டு வந்துடுவாங்க.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போ சக்தி வாய்ந்த தெய்வமான. வேற எந்த விடுமுறைகள் வந்தாலும்
நம்ம குலதெய்வம் தானே.
இப்போ நம்மளுடைய குலதெய்வம்
குலதெய்வ வழிபாடுனால
இல்லைண்ணா, கலகலப்பா இருக்கும்.
இதை விட்டு அடுத்த மாதம் நடக்கும்.
பாப்பா எப்படிமா சாமி பேர் என்ன?
சொல்லு சொல்லு சொல்லு, பேசு பேசு பேசு,
சொல்லு.
சாமி பேர் சொன்னா போதும்.
அசிங்க பேசு.
அங்காளம்மனா. சூப்பர்.
காரியம் நினைக்கிறாரு எல்லாம் நடக்கும்.
ஆ
இது எங்கள் அப்பாவுடைய கோயில், VKS Gurusamy sir வீடு.
ஆ ஆ
அவங்க மயங்கள்லாம் எல்லா கோவில் பொறுப்பாளர் இருக்காங்க, எல்லாரும் பொறுப்பாளர் இருக்காங்க.
இவங்க எல்லாம் பொறுப்பாளராக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
வருஷம் வருஷம் என்ன செய்கிறோமோ எல்லாமே எடுத்து எல்லாம் செஞ்சுருவாங்க.
சரிம்மா சரிம்மா. ஆ
தஞ்சாவூர்லேருந்து கொல்லங்குடியிலேருந்து எல்லாரும் வருவாங்க.
ஆ ஆ
எல்லாரும் வந்து நல்ல மக்களோடு இருந்து கிடா வெட்டி சாமி கும்பிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு
கிடா வெட்டினாலும் 100 150 கொட்டுவாங்களா அந்த கொடுப்பாங்களா?
அது 100, 150, 200 வெட்டுவாங்க.
ஆ
இருந்து இங்கே சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
ஊர் நாடு தூக்கிட்டு போகிறவங்க தூக்கிட்டு போவாங்க. எந்த கலவரம் வராது, எந்த களவும் எதுக்கும் போகாது.
ஆ ஆ
நம்பிக்கை இங்கே இருப்பாங்க, கொள்வாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க.
சரிம்மா சரிம்மா. ஓகேண்ணா
பனைக்குளத்தில் நம்ம இஸ்லாமிய மக்கள் நிறையா வசிக்கிறாங்க.
ஓகேண்ணா.
இஸ்லாமிய மக்கள் வந்துருங்க, உள்ளே உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ஜமாத் சார்பில் வந்து உட்காந்துருக்காங்க.
ஓ, அவங்கள நம்ம கூப்பிட்டுருக்கோம். ஆ
இந்த மக்கள் எல்லாமே நம்ம வந்து இஸ்லாமிய மக்கள், இந்து மக்கள் எல்லாமே சகோதரத்துவமாக பழகி அவங்களும் வந்து வழிபடுவாங்க.
ஆ ஆ உள்ள வந்து அவங்களும் நேர்த்தியெல்லாம் வைக்கிறாங்களாண்ணே?
இஸ்லாமிய மக்கள் வந்து வழிபடுறாங்கல்ல, வழிபடுறாங்க. ம், நேற்று இடம் செஞ்சு வழிபடுறாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்ம தெய்வங்களை.
ஸோ இங்கே ஒரு சகோதரத்துக்கு அடையாளமாக இந்த ஒரு கோயில் இருக்குது.
கோயில் திகழுது நம்மளுக்கு.
சார் வந்து உலகத்திலேயே பணக்கார நாடுன்னா அது கத்தார் நாடு தான். அக்கா கத்தார்லேருந்து வந்திருக்காங்க. எப்படிக்கா இப்போ நம்ம கோயிலோட சக்திகள் அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம், ஆக்சுவலி இது வந்து என்னோட அப்பாவுக்கு இதுதான் குலதெய்வம், என் ஹஸ்பண்ட்க்கு இதுதான் குலதெய்வம்.
ஓகே Okay okay.
So நான் அதனால வருஷம் வருஷம் இந்த கோவிலுக்கு கோவில் டைமில் நாங்கள் வந்துடுவோம்.
ஸோ இதில் வந்து 100-150 கிடாக்கள் வெட்டுவாங்க. நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் தங்கியிருப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து கத்தார் போயிட்டீங்க, அந்த லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த கடற்கரை மண், இந்த மக்கள், இது எல்லாமே ஒரு நாள் நைட்டு முடிய முடிய விழிச்சிருக்கும் போது அந்த ஒரு சந்தோஷங்கள் எப்படி இருக்கும்?
அது வந்து கடவுளுக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுறது அன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓ ஆ
யா, கெடா வெட்டும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தானே நாங்கள் வருஷத்துக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஸோ அந்த 3 டேஸ்க்காக
ஓகே ஓகே. ஸோ அந்த 3 டேஸ் இங்கே திருவிழா நடக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப
ஓகே ஓகே. அதை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஆ
எடுத்துட்டு வந்ததோடு வச்சுட்டு கரகம் எடுப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
கரகம் எடுத்து சுற்றுவாங்க. 3 நேரம் சுற்றி வந்து அதை இறக்கிட்டு அதோட சாமியார் போய் வெளியே போய் ஒரு கோடு போடுவார்.
ஆ ஆ
கோடு போட்ட உடனே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஓ, பொங்கல் கீரி கொடுப்பாரு.
ஆமாம், கீரி கொடுப்பாரு.
ஆ சரி சரி சரி.
கீரி கொடுத்த உடனே அவங்க பொங்கல் வச்சுருவாங்க. பொங்கலை வச்சு இறக்கின உடனே கிடா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். வச்சிருந்தீங்க காணோம், ஒரு தம்பி இறங்கிட்டாப்லையா?
பொண்ணு போயிட்டு அந்த அந்த சைடு உட்காந்துருக்கேன்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
திருவிழா மூணு பாப்பாவோட வருமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. ஆக்சுவலாக அந்த கோயில் என்ன சொன்னாலும் நடக்குன்னு சொல்கிறாங்க. அப்பா வந்து இப்போ வந்து அதிமுக ஆட்சி நடக்குன்னு சொன்னாங்க, இதுவுமே நடக்கட்டும். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ஸோ திருவிழா வந்துட்டீங்க, துபாயிலேருந்து வந்துட்டீங்க, நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, சந்தோஷம் எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ ஒரு பெரிய சந்தோஷம்.
நம்ம மக்களை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் தான், எப்போவுமே சந்தோஷம்.
ஆ
வெளிநாட்டில் நம்மளுக்கு வேலை அந்த மாதிரியே வேலை டைம் எல்லாம் போயிடும்.
அரபிகள் அடுத்த நாட்டு மக்களை பார்த்துக்கிட்டே இருந்து நம்மளுக்கு.
ஆமாம், மக்களை பார்த்துட்டு இருந்து இன்றைக்கி நம்ம மக்களை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஒரு
நம்ம சொந்தங்கள்லாம் எல்லாம் ஒரே இடத்துல வந்து ஒரு இதெல்லாம் அத்தை தான்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா, வாங்கம்மா.
இது அக்கா,
ஓகேம்மா ஓகேம்மா, வாங்க.
அது மச்சான்.
மாப்பிள்ள இங்கிட்டு வந்துருங்க.
கோயில் மரிக்கோயில் மரிக்கோயில்.
Marikovil கும்பாபிஷேகத்தில் தண்ணி ஊத்துறாங்கல்ல, என்ன தண்ணி ஊத்துறாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
கலரி
அதில் வந்து நிறைய மந்திரங்கள் வச்சு அதை ஊற்றுவாங்க.
ஏன் ஊத்துறாங்க? மேலே ஏன் தண்ணி ஊற்றணும்
அது வந்து சாமியோட பவர் அந்த சிலைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி ஊற்றுவாங்க.
சார்? இந்த இதெல்லாம் எங்கே படிச்சீங்க? யார் சொல்லி கொடுத்தது?
எங்கள் அம்மா.
வர்றாங்கல்ல.
ஓ, அம்மா சொல்லி கொடுத்தாப்லையா? சரி சரி சரி.
தாத்தா வந்து
ஆ right right right. அப்போ நீங்கள் சொல்லி உங்களுக்கு இன்பில்டாவே வந்துடும்.
விநாயகர் வச்சிருக்கிறதுனால இங்க எல்லாரும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு அம்மனை வந்து வழிபடுறதுக்காக இப்போ விசேஷமா விநாயகரும் இந்த தடவை புதுசா வந்து விநாயகர் கொண்டு வந்திருக்காங்க.
ஆஹா ஓகே ஓகே ஓகே. வச்சிருக்கோம். ஓகேல இருந்து
கத்தார்ல இருந்து சுஜிதா, பிரீத்தி, வசந்த்.
சூப்பராக இருந்துச்சு.
அந்த நேரத்தில் நாங்களாம் என்ன பாடுபட்டு மாட்டு வண்டியாக பின்னாடி வருவோம். முன்னோர்கள் எல்லாருமே பெருமை எல்லாரும் சேர்த்து உருவாக்கி விட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கோம் ஃபேமஸாக.
சேர்ந்து கோயிலை உருவாக்கி
அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ அடிக்கடி பார்ப்பீங்களாமா?
காந்தி.
நல்லா ரொம்ப. பேருமா?
என் பேர் வசந்தா.
அம்மா பேர் வசந்தா. நம்ம சேனலில் நீங்கள் பலந்து உங்களுக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. சரிம்மா சரிம்மா. திருவிழா எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு.
நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு. என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிச்சு? அன்னதானமா சாப்பிட்டீங்களா?
அன்னதானம் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்கும் டேஸ்ட்டு?
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சரிம்மா சரிம்மா. நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்க.
கண்டிப்பாக.
Thanks, தேங்க்யூமா. இந்த குளத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கடைகளாகவே வச்சுருக்காங்க. அண்ணன் ஒரு கடை வச்சிருக்காரு. இந்த கடையை தாண்டி அண்ணே நல்லபடியாக வியாபாரம் இருக்குண்ணே. அண்ணா ரிமோட் கார்லாம் வச்சிருக்காப்புல. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இங்கேயுமே இப்போ நம்ம பாட்டி வந்து ஒரு கடை எல்லாமே போட்டு வச்சிருக்காப்புல. நல்லா இருக்கலாமா? வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்குமா?
ஆ சார், நல்லா இருக்கும் சார்.
சரிம்மா சரிம்மா. எப்படிம்மா நல்லா அல்வாலாம் ஓரளவுக்கு விற்கிதா?
இன்னுமே தான் வியாபாரம். சாப்பாடு முடிகிறாப்புல தான் வியாபாரம்.
சாப்பாடு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அப்படியே வாங்கிட்டு போகிறதான்.
ஆ வாங்கிட்டு. ஆமாம், ஓடட்டும்.
சரிம்மா சரிம்மா. நல்லா வியாபாரம் ஓடட்டுமா? நானும் ஏதோ ஒரு பக்கத்தில் முன்னாடி போய் முண்டி அடிச்சு நம்ம வீடியோ எடுத்துருவோம். அன்னதானத்தில் வந்து சமையல் பண்ண இடம். அண்ணன் வந்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து முட்டைகோஸ் ஊறுகாய், பட்டாணி கூட்டு, கேசரி அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையான ஒரு அறுசுவை உணவு, 4 கூட்டு, ஒரு அப்பளம், ஒரு பாயசத்தோட ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் போய்கிட்டு இருக்கு. ஸோ என்கே கேட்டுருச்சு. எந்த ஊருண்ணே? அங்க இருந்து இங்க வரீங்களாண்ணே? சூப்பர்ண்ணே சூப்பர். எப்படி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாமா? ஓகே. 15 மேற்பட்ட ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்திருக்கிறனால இந்த அன்னதான சிறப்பு ரொம்ப வெகு விமர்சனையா போய்கிட்டு இருக்கு. அந்த மூலை வரைக்குமே இந்த அன்னதானம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நம்ம இது சரிம்மா சரிம்மா. எல்லாமே நல்லா போட்டிருந்தாங்களாம்மா. 4 கூட்டு, ஒரு அப்பளம், ஒரு பாயாசம், நல்லா வயிறு மனசு நிறைஞ்சிருச்சு. எந்த ஊர்ல மாறீங்க? இந்த பெருங்குளம், சாத்தான்குளம். சரிம்மா சரிம்மா. ரொம்ப நன்றிம்மா. நல்லா அபிஷேகத்தை தாண்டி ஒரு மாபெரும் அன்னதானத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் பொன்குளத்துல வந்து வரீங்களா?
நாங்கள் பொன்குளத்துலேருந்து வரோம்.
சூப்பரா இருக்குண்ணே. இதுல பட்டையில வந்து சாப்பாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது ஒன்றும் இல்லை, கூட்டம் வர்றதுனால நம்ம வெறும் சாமி சாப்பாடு.
இருக்கு என்ன காரணம்? ஏதோ அன்னைக்கு கிடைச்ச வரைக்கும் போதும் அப்படின்னு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா கூட்டமா இருக்குன்னு டப்புன்னு பனை மரத்துல ஏறினாரு.
ஆமாம், கிடைச்ச வரைக்கும் போதும், சாமி சாப்பாடு மட்டும் போதும்னு சொல்லிட்டு
ஒரு இலைய ஒரு மட்டையை பிடுங்கி பனை மட்டையை ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டீங்க.
ஆமாண்ணா, அதே தானே, அதே தானே.
ஓகே ஓகே. ஓனர் வந்து இன்னைக்கு ராஜமரி கோயிலுக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வித்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காப்ல.
வியாபாரம் சொல்லியிருக்காப்புல, அனுப்பியிருக்காப்புல.
ஓகே, நல்லா போயிட்டு இருக்கா?
ஓரளவுக்கு மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு.
சரிண்ணா சரி. அப்போ திருவிழா முடியறதுக்குள்ள ஐஸ்கிரீம் முடிஞ்சிடும்.
ஐஸ் முடியாது, ஓரளவுக்கு ஏதோ நார்மல் வியாபாரம் பார்க்கலாம்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏதோ ராஜமாரி அன்னைக்கு என்ன படி அளந்திருக்காப்லையோ அது நம்ம கை கிடைக்கும்.
எல்லாரும் அந்த அளவுக்கு நமக்கு ஓடும், அவ்வளோதான். அவர்
ஓகேண்ணா ஓகே. காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கூட்டத்தை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற நம்மளுடைய ராஜமாரி கோயிலோட ஸோ இந்த வீதிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய மக்கள் வந்து அந்த கடைகளில் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட கும்பாபிஷேக திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை நாட்டியம் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸாக இருந்துச்சு. வாங்க தலை, பயங்கரமாக உட்காந்துருக்கீங்க.
இது தப்பா தட்டு அந்த ஆமாம்,
அது ஒருத்தர் அடிப்பார், அதோட ஆடும். ஓகேண்ணா ஓகேண்ணா. எங்கேருந்து வரீங்கண்ணா?
இது Panaikulam தான். எம்எஸ் எம்னி நாட்டிய குதிரை.
ஆமாம்மா. ஓ இப்போ எம்எஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு கண்ணாடி கடை வச்சுருக்காரு. ஸோ கண்ணாடி கடையை தாண்டி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. சார், இந்த கும்பாபிஷேகத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இது?
எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து அங்கே மேலே ஏறி சாமி கும்பிட்றது.
மேலே ஏறி சாமி கும்பிட்றது பெரிய சந்தோஷம் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனம், ஒரு ரோடு, காடு, அரேபியர் மக்கள், வெளிநாட்டு மக்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். இங்கே வந்து நம்ம சொந்த பந்தங்களெல்லாம் அப்படி பார்க்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
எனக்கு நம்ம ஊர் மக்கள் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு தான் இங்கே வந்திருந்தேன்.
ஓ, மக்களை பார்க்கணும்னு கடல் கடந்து வந்திருக்காப்புல தலைவர், ஃப்ளைட்டு பிடிச்சி. வேற வேற
வேற எதுவும் சொல்றதுக்கு
ஓ, சிவாஜி படம் பார்த்துருக்கீங்களா? அமெரிக்காவில் போய் நிறைய சம்பாரிச்சுட்டு வந்து ஊரை டெவலப் பண்ணுவார். எப்படி துபாய்க்கு போயிட்டு நம்ம ஊரை டெவலப் பண்ணுற ஐடியா இருக்கா?
எப்படியாவது டெவலப்
ஓகே.
ஹைடெக்கா பண்ணிடலாம் மொத்த கோயிலையும்.
ஆ, கோயிலை சுற்றி பெரிய அளவில் இதெல்லாம் வச்சு மரங்கள்லாம் வச்சு இதை ஒரு பெரிய சோலையாக மாற்றி அதுக்கு நடுவில் ராஜமாரி கோயில் மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்குறீங்க.
ஆமா.
ஓகே.
இல்லை, Ramnad கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன்.
மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாம்.
எப்படிண்ணா நம்ம சாமிகளை பற்றி ஏதாவது ஒரு இரு வார்த்தைகள் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த கோயிலுக்கு உபயோகப்பட்டவர் இருக்காங்க.
ஆஹா,
வருட வருடம் நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். வருட வருடம் நல்ல திருவிழா, களரி திருவிழா நடக்கும்.
ரொம்ப நல்லா விசேஷமாக நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி. Thank you.
So Ramanathapuram மாவட்டம் பனைக்குளத்தில் புகழ்பெற்று நிறைய பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ராஜமரி கோயிலுங்கிற அங்காள பரமேஸ்வரி கோயிலோட கும்பாபிஷேகத்தை இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஸோ அந்த இருக்கிற வந்து கிட்டத்தட்ட தரையிலேருந்து 60 அடிக்கு மேலே உள்ள அந்த கோபுர கலசில் தான் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்து 3000லேருந்து 5000 மக்களுக்கு மேற்பட்டவங்களுக்கு பெரிய ஒரு அன்னதானமும் நடந்துச்சு. ஸோ இந்த கோவில் எப்படி வரலாறு வளர்ந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு, உள்ளே இருக்கிற பழையமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே இந்த காணொலியில் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஒரு காணொலி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தேன் மனோஜரன் அவர்களுக்கும் நன்றி. சிறப்பான முறையில் கேமரா எடுத்துட்டு இருக்க மாப்பிள்ள ஆதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.